அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் திப்பில் குலூபி தவாயிஹா வ ஆஃபியத்தில் அப்தானி வ ஷிஃபாயிஹா வ நூரில் அப்சாரி வ லியாயிஹா வ அலா ஆலிஹி வ சஹ்பிஹி வ சல்லிம். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவனுடைய அருள்மறை குர்ஆனில் இரவு நேரங்களில் தூக்கத்திலிருந்து விழித்து நடுநிசியில் அல்லாஹுவை வணங்கக்கூடிய சாலிஹீன்களை குறித்து புகழ்ந்து பேசுகிறான். திருமறையினுடைய 40 இடங்களுக்கு மேலாக தஹஜ்ஜத்தினுடைய தொழுகையை அல்லாஹ் வலியுறுத்தி சொல்லுகிறான். சூரா ஜுமரிலே அல்லாஹ் இப்படி கேட்கிறான், அம்மன் ஹுவ கானித்துன் ஆனா அல்லைலி சாஜிதன் வ காயிமா. இரவு காலங்களில் எழுந்து அல்லாஹ்வுக்காக தொழுது தங்களுடைய வாழ்க்கையில் இரவிலே சுஜூதிலிருந்து ஆகிரத்தை பயந்து அல்லாவின் பொருத்தத்தை நாடி இரவு காலங்களில் தஹஜ்ஜத் தொழுதார்களே, அவர்களும் அப்படி தொழாமல் இரவு நேரம் முழுக்க தூங்கி அதை வீணாக்கினார்களே, இருவரும் சமமாகுவார்களா என்று அல்லாஹ் கேட்கிறான். நம்முடைய இந்த நோன்புடைய காலங்களில் சஹரிலே எழுந்திருக்கக்கூடிய காரணத்தினால் தஹஜ்ஜத்தினுடைய தொழுகை நமக்கு கிடைக்கிறது. இது எல்லா காலமும் நியமமாக நாம் செய்ய வேண்டும். நபீனா சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய தாயார் தன்னுடைய மகனார் சுலைமான் நபியை அழைக்கிறார்கள். அழைத்து உபதேசங்களை சொல்கிறார்கள். அப்போது தன் மகனுக்கு சொல்கிறார்கள், யா புனைய லா துக்சிருன் நௌம பில்லைல், இரவு நேரத்திலே முழுமையாக நீ தூங்கி விடாதே. ஃப இன்ன கசரத்தன் நௌமி பில்லைலி தத்ருக்குர் ரஜுல ஃபகீரன் யௌமல் கியாமா. இரவு முழுமையாக நீ தூங்கினால் நாளை மறுமையில் ஃபக்கீராக ஏழையாக நீ எழுப்பப்படுவாய். உலகத்தை ஆளும் மன்னராக வாழ்ந்து கியாமத்தில் நீ ஏழையாக ஃபக்கீராக வரலாமா என்று தன் மகனுக்கு சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய தாயார் உபதேசம் செய்தார்கள் என்று பார்க்கிறோம். மதீனாவுக்குள்ளால் நுழைந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய துவக்க உரையிலே சொன்னார்கள், வஸல்லூ பில்லைல் ஒன்னா சுன்னியாம், உலகமெல்லாம் உறங்கும் நேரத்தில் நீங்கள் எழுந்து தொழுவுங்கள். ததுகுலுல் ஜன்னத பிஸ்ஸலாம், உங்களை தாருஸ்ஸலாம் என்ற சுவர்க்கத்தில் அல்லாஹ் அனுப்புவான். தஹஜ்ஜத்தினுடைய தொழுகையை பின்பற்றுங்கள் என்பதை தெளிவுபடுத்தி காட்டினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு கனவு கண்டு விளக்கம் கேட்கிறார்கள். நான் ஒரு நாள் இரவு கனவு கண்டேன், இரண்டு மலக்குகள் என்னை தூக்கி நரகத்திற்கு அழைத்துச் செல்கிறார்கள். நரகம் எனக்கு காட்டப்படுகிறது. நான் அல்லாஹ்விடம் அஊது பில்லாஹி மினன்னார், இறைவா நரகை விட்டும் என்னை பாதுகாத்து விடு ரப்பே என்று நான் கேட்கிறேன்.
இந்த கணவனுடைய விளக்கத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்டபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாமர் ரஜுல் அப்துல்லா, அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நல்ல மனிதர், சிறந்த மனிதர். இரவில் தூங்கினால் அவர் சுபுகுக்குத்தான் எழுந்துகிறார். தஹஜ்ஜத்தினுடைய தொழுதையை தொழுதால் மிக சிறப்பாக இருக்கும் என்று ஆரம்ப காலம் அதை தெளிவுபடுத்தி காட்டினார்கள். அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அதற்கு பின்னால் ஒரு நாள் கூட நான் தஹஜ்ஜத்தை விட்டதில்லை என்று சொல்கிறார்கள். லவ்கான யுஸல்லி ஃபில் லைல், அல்லாஹ்வின் ரசூல் சொன்னார்கள், என் உம்மத்துக்கு கஷ்டமில்லை என்றிருந்தால் தஹஜ்ஜத்தை நான் கடமையாக்கியிருப்பேன் என்று சொன்னார்கள். எப்போது அப்படி சொல்லிவிட்டார்களோ அதை நாம் கடமை என நினைக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவில் நின்று தொழுவுங்கள், அலைக்கும் பி கியாமுல் லைல் ஃபஇன்னஹு தாபு சாலிஹீன கபலக்கும், உங்களுடைய முன்னோர்கள் சாலிஹீன்கள் இறை அடியார்கள் இந்த தொழுகையை தொழுது தொழுதுதான் ஒ குர்பத்துன் இலா ரப்பிக்கும், உங்களுடைய ரப்பின் பக்கம் அவர்கள் நெருங்கினார்கள். எனவே இந்த தொழுகையை பின்பற்றுங்கள், இதை நியமமாக்குங்கள் என்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹுடைய நெருக்கத்தை நமக்கு ஏற்படுத்தி தரும் என்கிறார்கள். அது மாத்திரமல்ல, இந்த தொழுகையை தொழுவதால் நம்முடைய குற்றங்கள் மன்னிக்கப்படும், பாவங்கள் செய்யாமல் தடுக்கப்படும். ஓ மத்ரத்துன் லித்தவா, பெரிய நோய்களிலிருந்து அல்லாஹ் பாதுகாக்கிறான் என்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த ஒரு மனிதர் தஹஜ்ஜத்தை நியமமாக தொழுதாரோ அவருக்கு எந்த விதமான பெரிய நோய்களும் வராது என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது மாத்திரமல்ல, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் ரஹ்மத்தை நீங்கள் வாழும் காலமெல்லாம் உங்களுடன் இருக்க வேண்டுமா? அதை தாண்டியும் மௌத்தாகும் நேரத்தில் நீங்கள் கபரிலே வைக்கப்பட்டால், கபரிலிருந்து எழுப்பப்பட்டால் அல்லாஹ்வின் ரஹ்மத்து வேணுமா? கும் மினல் லைல், இரவு நேரத்தில் எழுந்திருந்து தொழுவுங்கள். ஏனென்றால் உங்கள் ரப்பினுடைய பொருத்தத்தை ஆசை வைத்து நீங்கள் தொழுவுங்கள். ஃபஸல்லி வாந்த துரீது ரிலாக ரப்பி, நாம் தஹஜ்ஜத்தை தொழும் நேரமெல்லாம் இறைவனின் பொருத்தம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்ற நியத்தை வைத்து தொழுவுங்கள். அது உங்கள் பாவங்களை மன்னிக்கிறது, உங்களுடைய பெரிய நோய்களிலிருந்து அது தடுக்கிறது, உங்களை குற்றம் செய்யாமல் தடுக்கிறது. இதையெல்லாம் தாண்டி அல்லாஹ்வினுடைய திரு பொருத்தம் கிடைக்கும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வலியுறுத்தி சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட தஹஜ்ஜத்து தொழுகையை நாம் பேணுவோம், நியமமாக்குவோம். இரவு நேரங்களிலே நீண்ட நேரம் இல்லாமல் சீக்கிரமாக தூங்கி முன் எழுவதற்கு நாம் தயாராகுவோம். தஹஜ்ஜத்தினுடைய நேரம் என்பது பாங்கு சொல்வதற்கு, சுபுகு பாங்கு சொல்வதற்கு முன்னால் ஒரு 15 நிமிடங்கள் அல்லது 20 நிமிடங்களுக்கு முன்னால் அதை நாம் நிறைவேற்றினால் போதுமானது என்பதை பார்க்கிறோம். இந்த தஹஜ்ஜத்தினுடைய தொழுகையை நிறைவேற்றக்கூடிய ஒருவர் இரவு நேரத்தில் சிறிதேனும் கண் அசந்து அவர் தூங்கியிருக்க வேண்டும் என்பதையும் ஒரு ஷருத்தாக பெருமக்கள் தருகிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த தொழுகையை தொழுவதை கொண்டு நமக்கு இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களையும் நீக்கி நோயிலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பை தருவானாக. ஆமீன். வ ஆஹிர் தாவாஹும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.